என்னது 140 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்திய நாட்டுல 100 கோடி பேருக்கு அவங்க நினைச்சது மாதிரி செலவு செய்ய பணம் இல்லையா? குளோபலைசேஷன், சோசியலைசேஷன், பிரைவேடைசேஷன் கூட கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன பிரீமியமைசேஷன்? என்னது பெருந்தொற்று காலத்துக்கு அப்புறம் இந்தியாவின் வளர்ச்சி கே மாதிரி இருக்கா? இந்தியாவுல வரி செலுத்தக்கூடிய 50% மக்களுக்கு 10 ஆண்டுகளா வருமானம் முடக்கப்பட்டிருக்கு. 140 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்திய நாட்டுல 100 கோடி பேருக்கு அவங்க விருப்பத்திற்கேத்த செலவு பண்ற அளவுக்கு பணம் இல்லாதவர்களா இருக்காங்க அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் மற்றும் வளர்ந்த வணிக நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு முக்கியமான சந்தையாக பார்க்கப்படுவது நுகர்வோர் பிரிவு தான். ஆனா மெக்சிகோவுக்கு இணையா இந்தியாவுல 13 முதல் 14 கோடி மக்கள் தான் சந்தையில பங்களிக்கிறாங்க. இது தவிர 30 கோடி பேர் ஆஸ்பிரன்ஸ் அப்படின்னு சொல்லப்படும் விருப்பமுடைய நுகர்வோரா இருக்காங்க. வளர்ந்து வரும் நுகர்வோர் அப்படின்னு இவங்கள சொல்லலாம். ஆனா இவங்க தயக்கத்தோட தான் செலவு செய்வாங்களாம். இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல ஒரு பட்டனை அழுத்தினதும் இல்ல QR கோடை ஸ்கேன் பண்ணதும் உடனே பண பரிவர்த்தனைகள் செஞ்சு ஒரு பொருளை நுகர்வு செய்யற இந்த காலகட்டத்திலையும் இப்பதான் இந்த விருப்பமுடைய நுகர்வோர்கள் அவங்களுக்கான செலவுகளை செய்யவே ஆரம்பிக்கிறாங்க. காரணம், அவங்க எல்லாத்தையும் யோசிச்சு ஒரு விதமான தயக்கத்தோட தான் செலவு செய்வாங்க. ப்ளூம் வெஞ்சர்ஸ் என்று சொல்லப்படும் ஒரு நிறுவனத்தின் ஆய்வு அறிக்கையின்படி ஆசியாவின் மூன்றாவது பொருளாதார நாடான இந்தியாவுல பணக்காரர்கள் தான் இன்னும் பணக்காரர்கள் ஆயிட்டு இருக்காங்க, ஏழைகள் மேலும் மேலும் ஏழைகளா தான் ஆயிட்டு இருக்காங்கன்னு அந்த ஆய்வு சொல்லுது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நுகர்வோர் பிரிவு ஆழமாக தான் போயிட்டு இருக்கே தவிர அகண்டு வரல அப்படின்னு அந்த ஆய்வு சொல்லுது. இதை இன்னும் தெளிவா புரியுற மாதிரி சொல்லணும்னா செல்வந்தர்கள் மீண்டும் மீண்டும் செல்வந்தர்களாக தான் வளர்ந்துட்டு இருக்காங்க. ஆனா ஏழைகளாக இருக்கக்கூடியவங்க செல்வந்தர்களா மாறுவது கிடையாது. இந்த செல்வந்தர்களோட எண்ணிக்கை கூடுவது கிடையாது. அவங்க அவங்களே தான் மேலும் மேலும் செல்வந்தர் ஆயிட்டு இருக்காங்க. ஏழைகள் ஏழைகளாகவே இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் இந்த ஆய்வறிக்கையோட சாராம்சம். இப்படியான இந்த கட்டமைப்பு தான் ஒரு நாட்டின் நுகர்வோர் சந்தையை வடிவமைக்குது. இதுலதான் இந்த பிரீமியமைசேஷன் அப்படின்றது வருது. பிரீமியமைசேஷன்றது என்னன்னா, எப்படி சோசியலைசேஷன் அப்படின்றது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயமா இருக்கும்னு சொல்லப்பட்டதோ அதே போல பிரீமியமைசேஷன்றது குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே ஆன விஷயங்கள் தான் பிரீமியமைசேஷன். வெகுஜன மக்கள் வாங்கக்கூடிய அளவிலான எளிய பொருட்கள் சந்தைப்படுத்தப்படாம பிரீமியமாக இருக்கக்கூடிய பிராண்டட் பொருட்கள் தான் இரு மடங்கு அதிகப்படியான விலையில சந்தையில காட்சிப்படுத்தப்படுது. அதற்கு தான் நுகர்வோரும் அதிகமா இருக்காங்க. அப்போ பணக்காரர்கள் தான் மேலும் அந்த பிரீமியம் பிராண்டட் ஐட்டமா வாங்குவாங்க. பிரீமியம் பிராண்டட் ஐட்டம்னு விலை உயர்ந்த வீடுகளும் சரி, விலை உயர்ந்த போன்களும் சரி விற்பனைக்கு அதிகமா வரும்போது வெகுஜன மக்கள் உபயோகப்படுத்தக்கூடிய குறைந்த விலையிலான பொருட்கள் விற்பனை செய்ய ஒரு விதமான போராட்டமே இருக்கு. எளிதில் மக்கள் வாங்கக்கூடிய அளவிலான மிக குறைந்த விலையிலான வீட்டு விற்பனை அப்படிங்கிறது கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு 40% இருந்திருக்கு. ஆனா இப்போ 18% இருக்கு. அப்போ குறைந்த விலையிலான வீடுகளை விட்டுட்டு பிரீமியம் ரேட்ல உள்ள அந்த வீடுகளை வாங்க தான் நுகர்வோர் அதிகமா நாட்டம் காமிக்கிறாங்க. அதுலதான் பொருளாதாரம் அதிகமா போகுது. எக்ஸ்பீரியன்ஸ் எக்கனாமி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. மக்கள் அனுபவிக்கிற ஒரு விஷயத்து மூலமா வர பொருளாதாரம் அப்படிங்கிற பட்சத்துல இந்த கலை நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் டிக்கெட் விற்பனை செய்யறது, அதிக விலையிலான டிக்கெட் விற்பனை செய்யறதும் சந்தையில ஏற்றத்தை தான் பார்த்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சமீபத்துல கூட கோல்ட் பிளே மற்றும் எட்ஷீரனோட கலை நிகழ்ச்சிகள்ல கூட அதிக அளவிலான டிக்கெட்டுகளும் உடனே விற்று தீர்த்துருச்சு. இந்த ப்ளூம் வெஞ்சர்ஸ் ஆய்வறிக்கையின் ஆசிரியர்களில் ஒருவரான சஜித் பாய் என்ன சொல்றாருன்னா, பெரும் திரளான மக்களை குறிவச்சு விற்பனை செய்யக்கூடிய நிறுவனங்கள் சந்தை இழக்குது. அது மட்டும் இல்லாம பிரீமியம் நுகர்வோர்களுக்காக செயல்படாத விற்பனை நிலையங்கள்லாம் தங்களது சந்தையை இழக்குது. காரணம், பிரீமியம் பிராண்டட் பொருட்களை நோக்கி நுகர்வோர் கலாச்சாரம் நகர்வதால. பெருந்தொற்று காலத்துக்கு அப்புறம், கொரோனா பெருந்தொற்று காலத்துக்கு அப்புறம் இந்தியா எந்த வகையில வளர்ச்சியில மீண்டுட்டு வருது அப்படின்னு பார்த்தா ஆங்கில எழுத்தான கே வடிவுல இருக்கான். கே வடிவுன்னு சொல்லும் போது அந்த கிராஃப் எப்படி வருதுன்னா, பணக்காரர்கள் இன்னும் பணக்காரர்களா தான் போயிட்டு இருக்காங்க, ஏழைகள் இன்னும் ஏழைகளா தான் வந்துட்டு இருக்காங்க. அது போல இந்தியாவின் வளர்ச்சி கொரோனா பெருந்தொற்றுக்கு அப்புறம் இப்படிதான் இருக்குன்னு அந்த ஆய்வறிக்கை மூலமா சொல்லப்படுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய வளர்ச்சி சமமற்ற ஒரு வளர்ச்சியா தான் வருது அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. இது எப்படி சொல்லப்படுதுன்னா, இப்ப இருக்க சூழல்ல டாப் 10 இந்தியர்கள் நாட்டின் மொத்த தேசிய வருவாயிலிருந்து 57.7% பெறுவாங்க. இது 1990கள்ல இந்த கணக்கு எப்படி இருந்துச்சுன்னா, டாப் 10 இந்தியர்கள் தேசிய வருவாயிலிருந்து 34% பெற்றுட்டு இருந்தாங்க. அப்போ 34% இங்க 57.7% ஆகியிருக்குன்னா, ஏற்கனவே மேல இருக்கக்கூடிய பணக்காரர்கள் தான் மீண்டும் மீண்டும் பணக்காரர்களா இருந்துட்டு இருக்காங்க. இதுவே இந்த கட்டமைப்புல கீழ்ப்பகுதியில இருக்கக்கூடிய பொருளாதாரத்துல பின்தங்கியவர்கள்னு பார்த்தா, இதுல இருக்க பாதி பேரோட வருவாய் மொத்த நாட்டின் தேசிய பொருளாதாரத்திலிருந்து 22% 15% குறைஞ்சிருக்கு. அப்போ பணக்காரர்களோட பொருளாதாரம் இன்னும் கூடிதான் இருக்கு, ஏழைகளோட பொருளாதாரம் குறைஞ்சுதான் வந்திருக்கு. ஆனா இந்த நுகர்வு திறன்ல இருக்கக்கூடிய பின்னடைவு அப்படிங்கிறது மக்கள் செலவிடுறதுலயோ வாங்குற திறன்லயோ இருக்கிற ஒரு பின்னடைவை சார்ந்தது மட்டும் கிடையாது. மாறா மக்களோட நிதி சேமிப்புல ஏற்பட்ட ஒரு வீழ்ச்சி, இன்னொன்னு மக்கள் கிட்ட அதிகரிச்சுட்டு வர கடன் சுமை, இது ரெண்டு காரணமும் நுகர்வு திறன் குறைந்ததற்கான ஒரு காரணமாக பார்க்கப்படுது. கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு பல பேர் தங்களுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் போது தனிநபர் வருமானம் ஈட்டுவது கேள்விக்குறியாக ஒரு நிலை வரும்போது கடன் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பாதுகாப்பற்ற பல கடன் தரும் நிறுவனங்களை அந்த முறையை ரிசர்வ் வங்கி கட்டுப்பாடுகள் விதிச்சு முடக்குது. முன்பு சொல்லப்பட்ட இந்த விருப்பமுடைய நுகர்வோர், வளர்ந்து வரும் நுகர்வோர்னு சொல்லப்பட்ட ஆஸ்பிரன்ஸ், இந்த கடன் வாங்குறது மூலமா வர பொருளாதாரத்துல தான் ஒரு பொருளை வாங்க முற்படுவாங்க. அப்போ ரிசர்வ் வங்கியின் இந்த கட்டுப்பாடுகள் படி இந்த கடன் வாங்கும் முறையே அந்த இடத்துல முடக்கப்படும் போது அவர்களுக்கான பொருளாதாரம் கிடைக்காம அவங்க ஒரு பொருளை வாங்க முடியாம போகுது. இவங்க மூலமா வர இந்த ஒரு நுகர்வும் இப்படி தடை செய்யப்படுவது இந்த நுகர்வு திறன் பாதிக்கப்படுறதுல ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கியிருக்குன்னு சஜித் பாய் சொல்றாரு. நாட்டின் வேளாண் மகசூல்ல அடைந்துள்ள புதிய சாதனைகள், சமீபத்துல பட்ஜெட்ல அறிவிச்ச 1 லட்சம் கோடி ரூபாய் அளவிலான வரி சலுகை, இந்த அறிவிப்புகள்லாம் இந்த செலவினங்களை மக்கள் கூட்டுறதுக்கு ஊக்குவிக்கும் விதமாக அமைந்தாலும் இன்னொரு பக்கம் நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியை சில விகிதப்படி அதிகரிக்கவே இது வாய்ப்பா இருக்கு. ஒரு பக்கம் உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கும், இன்னொரு பக்கம் நுகர்வு அதிகரிக்கணும்ல, ஆனா நுகர்வு குறைஞ்சிட்டு வருது. இந்த மாற்றம் தான் இந்த பொருளாதாரத்துல ஏற்பட்ட தாக்கம்னு அந்த ஆய்வு சொல்லுது. மார்சலஸ் முதலீட்டு நிறுவனம் மேற்கொண்ட ஒரு ஆய்வின் தரவுகள் படி இந்தியாவின் நுகர்வோர் தேவைக்கான பிரதான உந்து சக்தியாக இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கத்தினர் நசுக்கப்படுவதாக அந்த ஆய்வு சொல்லுது. என்னதான் நாட்டின் பொருளாதாரம் அதிகமா வளர்ந்தாலும் பல வளர்ச்சி திட்டங்களும் பல தொழில் முனைவோர்களும் வளர்ந்துட்டு வந்தாலும் இந்த நடுத்தர வர்க்கத்தினர் வாங்கக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்றமே இல்லாம அப்படியே தான் இருக்கு. அப்புறம் எப்படி நுகர்வோர் கலாச்சாரம் அதிகரிக்கும்? இந்தியாவுல வரி செலுத்தும் மக்கள் தொகையின் 50% பேரோட 10 ஆண்டு கால வருமானம் தேக்கப்பட்டிருக்கு. அதுல எந்தவித ஒரு வளர்ச்சியும் இல்ல. ஆனா பொருட்களோட விலை மட்டும் அதிகரிச்சிட்டு இருக்கு. ஆனா இவங்களோட வருமானம் அதிகரிக்கலன்னு போது இந்த இடத்துல நுகர்வை பொறுத்த வரைக்கும் ஒரு பின்னடைவு வரும். இப்படி 10 ஆண்டுகள்ல இந்த நடுத்தர வர்க்கத்தோட வருமானங்கள் தேக்கப்பட்டிருக்கும் போது பணவீக்கத்துக்கு ஏற்ப இந்த விகிதங்கள் சரி செய்யும் போது இவங்களோட வருமானம் இன்னமும் குறைஞ்சிட்டு தான் வருவதா ஆய்வறிக்கை சொல்லுது. இப்படி வர்ற இந்த நிதி நெருக்கடி நடுத்தர குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய சேமிப்பை நலிவடைய செஞ்சிருக்கு. இந்திய குடும்பங்களோட நிகர சேமிப்பு அப்படிங்கிறது கடந்த 50 ஆண்டுகள்ல வரலாறு காணாத அளவுக்கு வீழ்ச்சியை சந்திச்சிருப்பதா ரிசர்வ் வங்கி பல முறை சுட்டிக்காட்டியிருக்கு. இது நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களை சார்ந்த மக்கள் அவங்களுக்கான நுகர்வு பொருட்களை எட்ட முடியாத நிலைக்கு போக வாய்ப்பிருப்பதாக எச்சரிக்குது. கிளரிக்கல் ஒர்க் போன்ற செயலாக்க வேலைகளை செய்வதற்கு இப்போதைக்கு ஏஐ தொழில்நுட்பங்கள் இருக்கிறதால நகர்ப்புறங்கள்ல ஒயிட் காலர் ஜாப்ஸ் கிடைக்கிறது இல்ல. சரி, உற்பத்தி பிரிவுலலாம் கண்காணிப்பாளர்கள்னு சில நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் பணியில அமர்த்தப்படுவாங்க. அவர்களுக்கான பணிகளும் இப்ப இருக்கிறது இல்ல. காரணம் எல்லாமே டிஜிட்டல் முறையில கண்காணிக்கப்படுவதால. அரசின் சமீபத்திய பொருளாதார அறிக்கையிலையும் இந்த ஒரு பின்னடைவு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. இப்படி நாட்டின் வளர்ச்சிங்கிற பேர்ல தொழில்நுட்பத்தோட முன்னேற்றங்கள்னு வரும்போது வேலை இல்லாத காரணத்தினால தொழிலாளர்கள் இடம்பெயரும் நிலையும் உருவாகுது. இது இந்தியா போன்ற சேவை சார்ந்த பொருளாதாரத்துக்கு ஒரு எதிர்மறை தாக்கமாக தான் இருக்கு. இப்படி நாட்டின் உள்நாட்டு உற்பத்தி என்னதான் அதிகமானாலும் வளர்றவங்க தான் வளர்ந்துட்டு வராங்க. வளராத நடுத்தர வர்க்கத்துல இருக்கக்கூடிய இன்னும் அதற்கு கீழே இருக்கக்கூடிய ஏழைகள் பொருளாதார ரீதியா வளரவே முடியல. அதன் ஒரு தாக்கமா இங்க நுகர்வு பாதிக்கப்படுது. என்னதான் தொழில்நுட்ப வளர்ச்சிகள் இருந்தாலும் நுகர்வு பாதிக்கப்படும் போது அந்த இடத்துல வேலை வாய்ப்புகளும் குறையுது. அப்போ வேலையாட்களின் தொழிலாளர்களின் இடம்பெயர்வும் அதிகமாகுது. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு காரணமாக அமைவது இந்த பிரீமியமைசேஷன் அப்படின்றது தான். பிரீமியம் பொருட்கள், பிராண்டட் பொருட்களுக்கு மக்கள் மத்தியில நாட்டம் அதிகரிக்க வைக்கிறது ஒரு விதமான மார்க்கெட்டிங் தான். அது மேல மக்களுக்கு நாட்டத்தை அதிகரிச்சு அதற்காக ஓடி ஓடி இருக்கிற தங்களது நிலையை விட அதிகமாக ஆசைப்பட்டு அதற்கேற்ற ஒரு பொருளாதாரத்தை ஈட்டணும்னு கடன் வாங்குறது முதற்கொண்டு இந்த மக்கள் பண்றாங்க. கடன் வாங்குறதுலயும் ஒரு பிரச்சனை வரும்போது அந்த நுகர்வு சரியா நடக்கிறது இல்லை. இப்படி பார்த்தா 140 கோடி மக்கள் தொகை இருக்கிற இந்தியாவில 100 கோடி மக்களுக்கு தங்களுக்கு ஏற்றது போல செலவு செய்யறதுக்கு பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகுது. அப்போ மீதம் இருக்கக்கூடிய அந்த 40 கோடி மக்கள் தான், அதாவது பணக்காரர்களா ஏற்கனவே இருக்கிறவங்க தான் இன்னும் அடுத்தடுத்து நுகர்வுகளை செஞ்சுட்டு இருக்க முடியுதே தவிர ஏழைகளா இருப்பவர்கள், நடுத்தரத்துல இருக்கிறவர்கள் பொருளாதார ரீதியா கொஞ்சம் உயர்ந்து வந்து சேமிப்புகளை உயர்த்தி அவங்களுக்கான விருப்பப்பட்ட நுகர்வுகளை செய்து கொள்ள முடியல. அப்போ நாட்டின் பொருளாதாரம் எந்த இடத்துல இங்க சமத்துவமா இருக்குன்றது கேள்விக்குறியா இருக்கு. ஒரு நாட்டின் பொருளாதாரம் வளர எந்த அளவுக்கு தொழில் முனைவோர்களும் தொழிலாளர்களும் எல்லாரோட உழைப்பும் அந்த இடத்துல தேவைப்படுதோ அதே போல அதன் மூலமாக வரக்கூடிய வளர்ச்சியும் எல்லாருக்கும் போய் சேர்ந்தடைகிறது தான் சமத்துவமான ஒரு பொருளாதார வளர்ச்சியா இருக்கும். ஆனா அது இல்லைன்னும் போது அரசு அதுக்கான தீர்வா என்ன எடுக்க போகுது? இந்த பொருளாதார வளர்ச்சியிலையும் நுகர்வோர் பிரிவுலையும் இருக்கிற இந்த இடைவெளியை எப்படி சரி செய்யும்? இந்த கணிப்புகள்லாம் எச்சரிப்பது போல நாட்டோட பொருளாதாரத்துல ஒரு சரிவு, ஒரு பின்னடைவு ஏற்படும் போது அதை சமாளிக்க என்ன வழிகள் வச்சிருக்கு இப்படிங்கறதெல்லாம் மக்களோட கவனத்துக்கு அரசு கொண்டு வர வேண்டிய ஒரு நிலை இருக்கதாக தான் பார்க்கப்படுது. இனியும் பிரீமியம் பிரீமியம்னு பிராண்டட்னு தங்களது வசதிக்கு அதிகமான ஒரு விஷயத்து மேல மக்கள் நாட்டத்தை செலுத்தாம வாங்கும் போதே தேர்வு செய்து இதை வாங்குவேன்னு முடிவெடுக்கும் போது பிரீமியம் பிராண்டட் ஐட்டம்ஸ் மட்டுமே உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கணும்ன்ற நிலை மாறி வெகுஜன மக்களுக்கு தேவையான பொருட்களோட உற்பத்திக்கும் கவனம் செலுத்தப்படும். அப்போ அந்த முதலீட்டாளர்களோ இல்ல தொழில் நிறுவனங்களோ வெகுஜன மக்களை நோக்கி தான் மக்களோட தேர்வு பொதுவா எல்லாருக்குமானதா எளிதான பொருட்களா இருக்கும்ன்றது ஒரு நிலை உருவாகும். அப்போ இதை சரி பண்ண ஒரு வாய்ப்பு அமையும். அப்போ மக்களோட பங்குல இருந்து எல்லாமே பிரீமியமா எல்லாமே விலை உயர்ந்ததா தான் போகணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் இல்லாம நம்ம பொருளாதாரத்துக்கு நம்மளுக்கு எளிதா என்ன வாங்க முடியுமோ அதை நுகர்வதற்கு அதற்கான சேமிப்புகளை வச்சு மக்கள் வாங்கணும். மக்களோட பங்களிப்பா இப்படி ஒரு நகர்வு இருக்கணும். அரசு தரப்புல இருந்து எல்லாத்தையும் பிரீமியம் பண்ணாம எல்லா தரப்பட்ட பொருளாதார ரீதியா எல்லா தரப்பட்ட பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கும் பொருட்கள் பொதுவா சென்று சேர்வது போல உற்பத்தியை அதிகரிக்கணும். அப்பதான் பணக்காரர்கள் மேலும் பணக்காரங்களாயிட்டு ஏழைகளும் இன்னும் கொஞ்சம் பணக்காரங்களா ஆவாங்க அப்படின்றது இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.